நீ மட்டும் ஒரு ஸ்பெஷல் பாதையில் போகிற, எப்படி சரிக்கிட்டு போகிற அவரு நல்லா ட்ரைனிங் எடுத்துக்க. அங்கே ஒருத்தி தாயும் பிள்ளையும் சருகிறதுக்குள்ளே இருக்குங்க. கடைசியில் யார் வரா? நண்டே நண்டே, இன்னைக்கு வர வர ரொம்ப ஸ்லோவாக வர்ற. இன்னைக்கு பறப்பே அன்னைக்கு பாருங்க, முள்ளெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்களா. அங்கேருந்து பார்த்தா நம்ம தோட்டமே அங்கே வரைக்கும் தெரியுது. நான் ரெண்டு பேருக்கு பகுமானமா இல்லடே, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துக்கிறீங்க, அப்புறம் ஒன்றா சண்டை போட்டுக்கிடுவாங்க, அப்புறம் திருப்பி சேர்ந்துக்கிடுவாங்க. இவங்க ஒரு வித்தியாசமான ஃப்ரெண்ட்ஷிப்பு. என்னங்க நம்ம இடியம் ஏமாற்றிக்கிட்டே இருக்காப்புல, பலத்த மழை இருக்குன்றாப்புல, அந்த அளவுக்கு ஒன்றும் தெரில. பாருங்க, வெயில்லாம் மூஞ்ச சேர்த்து அடிச்சுக்கிருக்கு. பார்ப்போம், இன்னும் வியாழக்கிழமை வரைக்கும் மழை இருக்குன்றாங்களே, எப்படியாவது ஒத்த மழை பெஞ்சிட்டா அப்படியே டோட்டலாக மாறிடும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is Vairam. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் பச்சை இப்படி நல்லா வந்துச்சுங்க. அப்படியே மழை பெஞ்சுன்னா அப்படியே அப்படியே கோரப்பு நல்லா வர்றதுங்க. நல்லா வரும்போது அப்படியே மாறுது. ஏ முத்தலுக்கு தண்ணியாக வேறு குடிச்சுட்டே யாத்தங்க நடக்க மாட்டாப்புல இருக்கா. நண்டே அந்த மரத்துக்கு தான் போகிறாங்க. கரடி நண்டு கிரேசி, அது பூ இருக்குங்க, அந்த பூவுக்காக போகிறாங்க அந்த மரத்தில். அதை திண்டு வகுறாங்களான்னு நினைக்கிறாங்க. என்ன ருசியாக எடுத்துக்கிறாங்க, நல்லா ருசி பார்த்து மேய மாட்டேன்றாங்க. வரு குத்துரா வருத்தி நண்டு கிட்ட வராதன்றா. வாங்க, இன்னைக்கு எங்கிட்டு போகிற நீங்கள்? அப்படி கம்மாக்குள்ளே நேற்று மாதிரி ஒரு மடக்கு மடக்க வேண்டியதான். வாடா சம்மரப்பாண்டி சில்வா, இங்கிட்டு வாடா, அந்தரா அந்தா இப்படி போக வாங்கடா. நீங்கள் அங்கிட்டு போனீங்கடா அங்கிட்டு மாடு அதிகமாக இருக்குது, அதனால் நிற்க மாட்டாங்க. இப்படியே போக வேண்டியதான். ஆத்தாரி ஆத்தா, மணி 11 மணி கூட ஆகலை, அதுக்குள்ளே மாடெல்லாம் வந்து சீட்டை பிடிச்சிக்கிச்சு. வெயில் சரியான வெயில். நேராக பற்றி போய் வயக்காடு போயிருனுங்க. ஏன்னா சாயந்தரம் வந்து மேய்க்கணும். சாயந்தரம் மேய்ஞ்சது நல்லா நின்று மேய்வாங்க. இப்போதைக்கு அப்படியே வயக்காட்டு நடைய கட்ட வேண்டியதான். நேற்று நல்லா அந்த வேலிக்குள்ளே சரியான வேலி மோசம் நல்லா வளர்ந்துருச்சுங்க. சூப்பராக நல்லா மேய்ச்சாங்க. மழை பெஞ்சிக்கிது நல்லா தழுத்துருந்துச்சு. அதுபோக வழக்கம் போல் கொடி எக்கு போட்டு எக்கு போட்டு தின்னுச்சு. இன்றைக்கி அதனால தான் வெள்ளை நான் அங்கிட்டு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு மேய்ச்சிட்டு மதியத்துக்கு அப்புறம் இங்கிட்டு வந்துடணும். அப்போ தான் என்னத்தோ மழைக்கெல்லாம் வந்தாலும் சரி, ரெண்டு சாயந்தரம் நல்லா முட்டி போட்டு இங்கிட்டு உப்பு வருவாங்க. அதெல்லாம் போயிட்டு திரும்ப, ஏன்னா செம்பரி ஆடு இருக்கலாம், சாயந்தரம் நிற்க மாட்டேன்றாங்க. இந்நேரம் போனால் ஃப்ரீயாக இருக்கும், மேய்ச்சிட்டு திரும்ப வந்துடலாம். இன்னும் ஏகப்பட்ட பேர் பின்னாடி இருக்காங்க, எல்லாத்தையும் வரணும். இவங்க முதல்ல நிப்பாட்டணும். இவங்க என்னமோ பறந்துக்கு போகிறாங்களே, அங்கே என்னமோ வேகமாக போய் ஒன்று விடாமல் தின்ற மாதிரி. ஏ பாபி பாபி, என்ன எங்கே போகிற? இல்லை எதுக்கு இப்படி பறக்கிற? என்னங்கடா ரெண்டு பேரும் தெரியுங்க, அம்மா காண விட்டுவிட்டீங்களா? நெத்துக்கிறா வரீங்களா? பாரு ஆத்து எக்கு போகிறத மட்டும் கரெக்டாக இருக்கீங்களா? இந்த மரத்தில் நெத்தெல்லாம் கிடையாதாடா. அதுக்கு இந்த அந்த மரத்தில் கிடந்துச்சு. அதே போல் இன்னொரு மரம் இருக்குது இந்த அங்கிட்டு, அதை தாண்டி வந்துட்டோம். இன்றைக்கி வேறு பறந்துக்கிறாங்க ரெக்கை கட்டி. பாருங்க, அப்படியே இந்த ஏலண்டா பறக்கிறாங்க. மழை வந்து லைட்டு தழுத்துருச்சு பாரு. இத்தனை நாள் வெறும் மரமாக வெறும் இது சாக போகிற நிலமையில இருந்துச்சு. இப்போ தான் லைட்டாக தழுத்து ரெண்டெல்லாம் வந்துச்சு. ருசியாக இருக்கேன். இது என்ன தின்ட்டு அப்படியே பேசாமல் எங்கேயே மட்டையாயிருவீங்க போல். வரி குதிரை கிளும்பு மரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தழுத்துச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஏய் ஃபோக்கஸ் ஆயிரு, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். நல்லா இருக்கா? எங்க கிட்ட காட்டுறேன். எப்படி இருக்கு பார்த்தியா? வேறு லெவலில் இருக்கா ஃபோக்கஸு. என்னடா தின்றா இதெல்லாம்? ஓ வாய்க்கெல்லாம் சின்ன வாய்க்கெல்லாம் அழகாக திண்டா நல்லா தேர்வுபட, அதெல்லாம் நல்லா சத்து. இது இன்னும் காய் இன்னும் கொஞ்ச நாள் காய் வந்துடும். என்னடா கருப்பே, அப்போ அதை கூப்பிட்டேன் கண்டுக்கிறான் போகிற.
இவளுக்கு அந்த கூட தங்கச்சி இருந்தாண்டா பயவில் நம்ம சின்ன கச்சா இதே காது எங்கே ஒரு காது இந்த கருப்பு இந்த எங்கே வர்றா இங்கே வர்றா காதை வரு காதான் டிசைன் பய உள்ள அவள் பெரிய லைட்டுன்னு கண்டுக்கிறே மாட்டேன்டா. முதல்ல கூப்பிட்டே வருவாங்க, இப்பெல்லாம் அப்படியே அப்படியே திரும்ப மாட்டார். நீங்களும் ஒரு காலத்தை இப்படி தண்ணி இருக்கணும், இப்போ நல்லா இருப்பீங்க. அப்புறம் பெருசாக அப்படியே என்னையே முட்டுறது எடுத்தோன்னே ஒரு கையை என்ன கை சவிரும் பாரு, பால் குடி மரக்கல இல்லைன்னு. என்ன தான் பாசமாக ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் வளர்த்த கடா முட்டை வந்தால் போன சம்ம பாவம் முடியும் அதே மாதிரி ஆகிப்போங்க. என்னதாலும் கொம்பனே முட்டினவன் இவங்களாம் அன்றைக்கா இருந்தாலும் ஒரு முட்டு முட்டி பேர் தள்ளி விட்டுருவாங்க பெரிய ஆளானா. நாங்கடா தின்னுங்கடா, எக்க போட்டு தின்றான் பாடுறா, நீ எக்க போட்டு தின்றா, இது எவ்வளோ பெரிய இலை இருக்குது பைப்பில் இது தின்ட்டா போதும். இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு கைப்பிடியாவது இந்த இலையெல்லாம் தின்ட்டாங்கன்னா சத்து வயிறு நிறைஞ்ச ஒரு டான்ஸ் ஆடாமல் நல்லா நல்ல செடியாக நெல் செடியாக நல்லா திண்டு பழங்க. இந்தா எளியம்மா ஒன்றும் இல்லை, நான் சொன்னேன்னா அந்த இருக்க guluvu மரத்தில் காய் வரும், இன்னும் நல்லா பச்சை காயாக வரும், ஃபோக்கஸ் ஆயிரும் மறுபடியும். எப்படி இருக்குது இன்னும் பெருசாக இதை விட பெரிய மரமாகும். இதெல்லாம் வளர்ச்சி இல்லாமல் போச்சு, மழை இல்லாமல். அதை தின்றா வரும் இப்படி தின்னு இந்த ஏக்கு தின்னுடா, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்டா. ஒரு மலையை நம்பி எல்லாரும் காடெல்லாம் விதைச்சி வச்சுட்டாங்க, மக்காச்சோளம் அது பருத்தி எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டாங்க. பயவில் இந்த மரம் என்னடா வறண்ட மாப்பிள்ள உங்களை அடுத்து பார்த்துக்கிறது அடுத்த மலைக்குன்னு சொல்லி ஓடி போயிடுச்சு. எல்லாரும் என்னடா விதைச்சி விட்டு ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இந்த ஒத்த மழை இல்லை, ஒத்த சாரம் விழுந்தாலும் போதும், ஈரப்பதம் ஒரு புரட்டாசி மாதம் வரைக்கும் ஓட்டிக்கலாம் ஆக்குறேன். இதெல்லாம் மொத்தமாக விட்டுட்டு ஓடி போச்சுங்க மழை. பாப்பா வியாழக்கிழமை வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி புதன், நாளைக்கு டுமாரோ வியாழன். ஆனால் அந்த 2 நாளுக்குள்ளே ஏதோ ஒரு சாரல் விழுந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த உசுறு பிடிச்சிக்கிறோம். நண்டே என்ன நீ மட்டும் தனியாக நெத்து திண்டுக்கிறியா? ஏ நடுத்தர நண்டே நண்டு ஏ நண்டு கூப்பிட்றேன், காதை கேட்கறது இல்லை. நல்லா இங்கே வந்தோடனே ஓட்டம் பிடிச்சிரு, அப்புறம் கம்மாக்குள்ளே வந்தோடனே ஒன்றும் தெரியாத மாதிரியே இருந்துரு. வரேன் பாரு வரேன் பாரு, என்னமோ பிறக்கிறாங்க நெத்து பிறக்கிறாங்க வரத்துக்கு பாரு, பார்த்து வாடா முள் இருக்குடா, இலை ஓட்டம் இளங்கன்று பயம் மரியாதைன்றாங்க பாரு. என்ன இருக்குங்க? ஸ்பெஷலாக எதுவும் இருக்கா அகத்தி? நேற்று அந்த வேலி மசாலா ஆடுகள் சின்ன குட்டிகளாக தின்றதுக்கு அதுக்கும் ரொம்ப தனித்தாக எடுக்கும் அது. அதே போல் ரொம்ப திண்டா வெயிலுக்கு மதிய வெயிலில் திண்டுச்சுன்னா அப்படியே சூட்டாக கிளப்பிடுங்க, களி ஆரம்பிச்சிடும். ரொம்ப சாணி போடும் போது முக்கி முக்கி கத்தி கத்தி போடும். வேலி மசாலா மட்டும் அவ்வளோ ரொம்ப டேஞ்சர்ஸ். அதை மட்டும் திண்டுச்சுன்னா மற்ற கூட சைடு கீடு சேர்த்து திண்டுச்சுன்னா ஒன்றும் தெரியாது. அது திண்டு பயவுல நம்ம ஒரு சின்ன குட்டி முக்குது, முக்கி ரொம்ப அப்படியே வயிறெல்லாம் காந்த அரைச்சிரும் போல். தண்ணி குடித்தா ஒன்றும் செய்யாது. இரு அரே நீசா தின்னு, நீசா பயவுல தின்னு, இவ்வளோ புள்ளத்தாச்சி புள்ள மண்டையும் ஆளையும் பாரு. ஆத்து அவளுக்கு கொடுத்ததை நீ பறிங்கிரு. நீ எல்லாம் ஒரு ரெக்கு போட்டால் டமக்குன்னு உடஞ்சுவோம். பயவுள்ள நின்றவானிக்கே பிடிச்சிருக்கிறியான். ஒரு நேரம் ஆனால் பசி எடுத்துச்சுக்க பயவில் எக்கு போட்டு மரத்தெல்லாம் அந்த இத்து போன மரத்தெல்லாம் எக்கு போட்டு நல்லா நின்றுறாங்க. ஏ அம்மனி அம்மனி ஆயா ஆத்த ஓடியா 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 ஆத்த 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 எங்கே இருந்தீங்க? என்ன விதத்தில் சொன்னோன்னே பறந்து வர்றேன். நெத்து உனக்கு வேணுமா அம்மனி? அம்மனி இந்தா உனக்கு காய் நாட்டுக்கிற நாய் தின்னு தின்னு. ஆத்தே பாவி பாருங்க, ஒரு பாவி உனக்கு கொடுத்தேல. அவள் சின்ன பிள்ளை, அவள் எப்படி சொன்னோன்னே கேட்டு பறந்துக்கு வர்றா. அப்படியே ஜப்பானே நடங்க வாங்க, சாயந்தரம் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறோம்.
இப்போதைக்கு மதியம் அங்கே போவோம். இங்கனே நின்று இங்கே இங்கே பொழுது விடிய விடிய மேய்ஞ்சாலும் இந்த இடத்துல வயிறு நிறையாதுங்க. அப்படி ஒரு பிளேஸுங்க. விடிய விடிய மேயிட்டோம் நல்லா முட்டி போட்டு மேய்வாங்க, வயிறே நிறையாது. தண்ணி இன்னி குடிக்க போகலான்னு பார்த்தா இவங்க எங்கேயோ ஓமிச்சு இழுத்து போடுறா. அவ ஒரு பக்கம் தாங்க இழுத்து போடுறா. நம்ம ஒரு பிளான் போட்டால் அவ ஒரு பக்கம் பிளானாக போட்டு கொடுக்குறா. யாரா கடைசியில் வர பழுனே, நீ தான் முதல்ல வந்தால் கடைசியில் வர்றா, ஓடியவா. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறான். ஒருத்தர் வடக்க ஒன்று, தெற்க ஒன்று, மேற்க ஒன்றுண்டு. வேறு அவள் ஒருத்தி தான் போகிறா. அவளும் முழுக்கு தான் ஒரு கூட்டி போகிறாங்க. உனக்கு எல்லாம் ஒன்று நெத்தி போட்டே எங்கே வர? தண்ணி குடி வேணாமா? ஆ உங்களுக்கு தண்ணி வேணாமா? நீங்கள் சைடு வாங்குறீங்களே, வேணாம். இந்த முள்ளுக்குள்ளே வேண்டாம், முதல்ல போவா. நீசா எங்கே வர? தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியலையே. தண்ணி கொஞ்சம் தான் கிடக்கும்ல, நேற்று ஓட்டி விட்டது கிடக்கு. ஏன்னா இந்த பக்கம் போல் நாத்தாங்களுக்கு ஓட்டி விட்டதோட கிடக்கு. தண்ணி கிடக்கு. அவங்க என்னமோ வராமல் இருக்காங்க. உய் கண்ணு மையே, உய் காது கேட்காம போவா. எப்படி போகிறா பார்த்தீங்களா? பொம்பிட்டேன் திரும்பிட்டேன் அப்படியே போக வேண்டியதானே. ஆளை பார்த்தானே அப்படியே திரும்பிடுவா பயம் இல்லை. நேற்று என்னமோ ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்ட்டீங்க, நீங்களும் வந்தோன்னே பொசுக்குன்னு படுத்துக்கிட்டீங்க எல்லாம் வரும். அப்போ வந்து முதல்ல படுத்துக்கிட்டு நம்ம குட்டியம்மா தான் படுத்துருக்கா. அவங்க அதை விட்டு நகராமல் இருக்காங்க. தண்ணியும் குடிக்கல, ஒன்றும் குடிக்கல. எலியம்மா இல்லையம்மா எல்லாம் அப்படி படுத்துட்டாங்க. இரட்டை சொல்லி, ஏ இரட்டை சொல்லி ஆறு காது மட்டும் ஆடுது. தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடுங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்ப வேண்டியதுதான். போய் அங்கிட்டு ஒரு ரவுண்டு போனால் தான் நல்லாயிருக்கும். நான் கருத்து நான் ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? ஏ புள்ளிமான் ட்ரைனிங் கொடுக்குறியா? நான் கருவாச்சே அப்படியே கண் அங்கே தான் இருக்குது. பைபிளை விட்டால் அப்படியே உள்ளே ஓடிடுவா. கூர்த்திய பாரு ஆத்தே, தூக்கம் கண்ணை சொக்குது. ஆத்தே காற்று நல்லா அடிக்குதா? தலைகாணி பத்தம் கொண்டு வருவா. ஆ அப்படியே எங்கனே மட்டியாயிருவா விட்டா. அப்படியே கண்ணை பாரு சொக்கு விழுகுது. தூங்கு நல்லா எந்திரிங்க, தூங்கி எந்திரிங்க. கிளைமேட் மாறிச்சு, வெயில் குறைச்சிச்சு, எந்திரிச்சு வந்துட்டாங்க. அப்படியே டோட்டலாக வெயில் அப்படியே மேகம் மாறிடுச்சுங்க, கூடிக்கிட்டே வருது. சரி வாங்க ஜீவராசிகளே கிளம்புவோம். அப்படியே வெட்டு என்ன சைடு ஒதுங்குற, ஒதுங்காத கூட்டத்தோட வா. போய் ரெண்டு வேலி மேட்சை மேய்ச்சிட்டு வந்துடுவோம். அப்படியே கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. மேகம் நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நேற்று இந்த அளவுக்கு மேகம் இல்லைங்க, இன்றைக்கி அது பரவாயில்ல, ஏகப்பட்ட மேகம் இருக்குது. மதியத்துக்கு அப்புறம் பாருங்கள் வெயில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். தூரத்தில் நம்ம பக்கத்தூரில் மேப்பம்பில் ஒரு பெரிய செம்பரியாடு, அப்போ ஒரு கடா எல்லாமே இருந்தா இன்றைக்கி தான் அவங்க இந்த பக்கம் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி அவங்க கூட தான் சேர்ந்து மேய்க்க போகிறான். நான் பயப்படை, நம்ம பசங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடி இழுத்துருவாங்களே. டேய் திரிசா மகனே, இந்த இடத்துலாண்டா நீ பிறந்த. அந்த மரத்துக்கு நேரம் அப்புறம் அப்புறம் கூட தூக்கி வச்சேன். அப்புறம் இந்த வரப்பில் தூக்கி வச்சேன். அங்கே தான் பிறத்துவேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பையன் இன்றைக்கி என்ன மேட்சுக்கு வந்துட்டான். இதுதான் கெடா குட்டியோட பவர். எவ்வளோ சீக்கிரமாக வருதோ அவ்வளோ சீக்கிரம் மறைஞ்சிருதுங்க. இதே இடத்துல பிறந்து பையன் பால் குடிச்சிக்கிந்தியா ஒரு காலத்தில். அந்த சுத்த கருப்பு கடை இருந்துச்சுல, அந்த தாங்க ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க வந்திருக்காங்க மேய்ச்சலுக்கு. பைபிளை வாங்க அப்படியா நம்மளும் ஒரு ஜாயிண்ட்டை போடுவோம். ரொம்ப நாளாச்சுங்க. இதெல்லாம் சின்ன குட்டியாக இருந்துச்சுங்க இந்த செம்பரி குட்டி எல்லாமே. இப்போ எல்லாம் பெருசாகி கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நல்லா எவ்வளோ தண்டியாக இருந்துச்சு தெரியுமா, நம்ம அக்னி தண்டி இருந்துச்சுங்க. அந்த கடை அப்போல்லாம் பெருசாக போச்சு. எல்லோரும் இங்கிட்டு தான் வந்துட்டாங்க. ஒரு 10 பேர் மட்டும் அந்த தூரத்தில் அங்கிட்டு நிற்கிறாங்க.
மீதி எல்லாம் இங்கிட்டு தான் வந்து வேறு வழியில் இந்த கொடித்தான் திங்கணும். இருக்கிற சந்தையெல்லாம் காலி வந்துட்டாங்க. இந்தா இதுக்குள்ளே மெயிராக வரும் நம்ம ஜெசிகா. இதுக்குள்ளே தாங்க அப்படியே வேலி மசாலம் தெரிஞ்சிச்சு. இந்த வெயில்கள் திங்க விட்டால் கண்டிப்பாக ஆடுக்கு வகுத்து பிடிச்சிக்கிறோம். அதனால் எங்கிட்டே ரவுண்டு பிடிச்சி தோடுவோம். எங்கெங்கே போய் சுற்றிட்டு வராங்க ஒரு வராங்க சிலுக்கு எல்லாமே இங்கே தான் வந்தாகணும். ஏன்னா இந்த ஒன்று தான் கொடி நல்லா ருசியாக இருக்குது. நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் அடிச்சு நிறைய காலி வந்துட்டாங்கப்பா. அப்படி தின்னு வாங்கலாம், சிக்கிற திண்டாதான் வயிறு நிறையும். வாங்க கரடி, ஊர் சுற்றிட்டு வந்துட்டீங்களா? ஏய் கோச்சா எங்கடா வர? நீ மட்டும் தனியாக போவடா. இவங்கெல்லாம் எங்கே மஞ்சிக்கிருக்காங்க? சிலுக்கு சும்மா ஓடிக்கிட்டே இருந்தால் கதையாகாது. ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சி வந்து அவங்க ஒரு இடத்த அப்படி தனியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சி எதவா பிடிச்சி டக்கு டக்குன்னு காலி வந்துங்கடா சீக்கிரம். மழை பெய்கிற வரைக்கும் இந்த ஏரியா மேய்ச்சிக்கலாம். மழை பெஞ்சிச்சுன்னா அடுத்து ஒரு 2-3 நாளே மொத்த அந்த ஏரியாவில் உள்ள வெள்ளாடுகள் வந்துடும் இந்த பக்கம். அப்போ நம்மளுக்கு அளவோடு கிடையாது. அது வரைக்கும் நல்லா அளவுல இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சிக்கிற வேண்டியதான். நீங்கள் நம்ம வெயிலில் பிடிச்சி இந்த பாருங்க, இந்த குண்டில் எல்லாம் மேய்றாங்க. நல்லா வாய் கெட்டுதோ அந்த நட்டுக்கால் புல்லு. நேற்று நல்லா மோடம் போட்டதுக்கப்புறம் விட்டேன், நிற்க மாட்டேட்டாங்க. நீ பார்த்தீங்களா நிற்கிறாங்க. சரி என்கிட்ட மேய்ங்க, தண்ணிக்கு தான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில. தண்ணி அரை உரையாக குடிச்சிருக்காங்க. அப்படியே தரையை தொட்டு வச்சோம்னா தரை தீயா சுடுதுங்க. ஆத்தாடி ஆத்தா, அந்த அளவுக்கு சுடாக இருக்குது. எப்படா நின்று முட்டி போட்டு வெயிறீங்க தாடி ஆத்தா. உண்மையிலேயே வெள்ளாடு செம்பரி ஆடோட பாதம் மாடு எல்லாமே பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்ட்ராங். இந்த சூடு மட்டும் தாங்குது. பாரு இப்படி முட்டி போட்டு அசால்ட்டாக நல்லா வளைச்ச கணக்கா நிற்கிறாங்க. நம்மளால் நிற்க முடியாதுங்க. செருப்பை கழட்டி என்னால் நிற்க முடியாதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் வர தண்ணி அப்படி சுடுதுங்க மண். தடி ஆத்தா. நான் பழுனே ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு என்னடா யாரா வருத்துங்க, நீ தானா? சரி பாடு பாடு, கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடு. நல்ல இடத்த சூஸ் பண்ணாம விட்டேன். இந்த அங்கிட்டுனா நல்லாயிருக்கும். போச்சுங்க. மறுபடியும் நல்லா உப்பு காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நல்லா வந்துச்சு. மேகம் ஏறிக்கு வந்துச்சு. இன்னும் மறுபடியும் தள்ளி போயிருங்க மேகத்தை. நல்லா மழை வரும்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சே. பாருங்கள் ஃபுல்லாக உப்பு காற்று அடிக்குதா. இருக்கிற மேகமெல்லாம் அப்படியே கொண்டு போகுது. நல்லா மேய்ஞ்சிக்க பசங்களா. நான் அவ்வளோதான் முடிஞ்ச அளவுக்கு நெருக்கி பாதி பாதியாக ரெண்டாக பிரிஞ்சு மேய்ஞ்சிட்டாங்க. பரவாயில்ல, தண்ணி தாங்க விடணும். தண்ணிக்கு தான் ஓடுறாங்க. என்ன விட்டே உன் பேரை எது கத்திக்கிட்டே இருக்கேன்? எத்திரிச்சா மகனே, சவுண்டு பெரிய இருக்கடா. உங்கள் அம்மா தான் தெனா விட்டு அப்படியே உங்கள் அம்மா தான் மாதிரியே இருக்காடா. கலர் தான் மாதிரி இருக்குது, சவுண்டெல்லாம் இருக்குது. தெனா விட்டே உன் பேர் என்ன அது? ஆ உனக்கு தான் பேர் அதிகம். என்ன தெனா விட்டே? நான் வெயில் அடிக்கிறவா தண்ணி குடித்தான் தண்ணி தாகத்துக்கால அலையிறீங்க. என்னடா நேர்த்தி கடனுக்கு வந்த மாதிரி கிணத்த சுற்றுறீங்க, தண்ணி தாகம் எடுக்குதா? இறங்கி தவிங்க. ஆ தவி மலைச்சுன்னு தவி எல்லாம் நீச்சல் தண்ணி குடிச்சுவாங்க. தவிடி சிலுக்கு வர இதெல்லாம் கொம்பரிக்க நல்லா கொம்பரி அப்படி நிற்கிறா அவரு. என்ன அன்னைக்கு தண்ணி வந்துச்சு, இன்றைக்கி என்ன தண்ணி இதாகிடுச்சு. ஆ உள்ளே ஒரு பறவை இருக்குங்க. இதைத்தான் அன்னையிலேருந்து பார்த்தேன். வேறு லெவலில் பறவை. கழுத்து பாருங்கள், பாம்பு கணக்காக இருக்குது. என்னங்கடா தண்ணி இல்லையா? உள்ளே தவிடுச்சு. முடியா வாங்க, முடியா அங்கிட்டு போவோம். முடியா முடியா வாழையை கடிச்சிருங்க. வெட்டியா போ. முடியா முடியா ஓடு ஓடு அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
இறங்க இப்படி இப்படி யாத்த ஆள் வரடா ஆள் வரடா. ஏய் கிணத்துக்கிட்டே போகிறாங்க வரா. ஏய் இங்கிட்டு வாங்கடே, ஓடி அங்கிட்டு வா. ஓடுறாம்மா ஓடி இங்கே ஒரு அத்தை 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 கீழே விட்றாத. ஏய் வேணாண்டா எட்டி பார்க்குறேன் வாடா. வாங்க ஓடியா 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 அங்கிட்டு போவோம். வரு இவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படியே பயம் இல்லை. என்னடா இப்போ கொறி குதிரை மகனே. இங்கே ஒரு லேசாக சாரல் விழுந்துக்கு இருக்குது சார். காற்றடிச்சு கழிச்சு விட்டுருச்சு. நம்ம ஊருக்கு அம்மாவுக்குள்ளே சாரல் விழுகுதான். அதிசயமாக இருக்குல்ல. அவர் போன் அடிக்கிறாரு, சாரல் விழுந்துக்கு இருக்குன்றாரு. அவ்வளோ அப்படியே சைனிங் அங்கேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்குங்க. இந்த பாருங்க உங்களுக்கு தெரியுதா? அங்கே நம்ம ஒயிட்டாக இருக்கா, சாரல் விழுந்துக்கு இருக்குங்க. நம்ம ஊருக்கு அம்மா பக்கம் அவர் அங்கிருந்து ஆடு மேய்க்கிறாரு, சாரல் விழுந்துக்கு இருக்குங்க. பாருங்க நல்லா நின்று காற்று மட்டும் நின்றுச்சுன்னா அப்படியே இறங்கிருங்க. அடடா காற்று இப்படி காற்று அடிக்குதே, அடித்தாலே ஒன்றும் செய்யலை. அப்படியே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஆண்டி வீட்டு பக்கம் அந்த ஏரியா பக்கம் தாங்க மழை அவங்க கொடுத்து வச்சவங்க. இப்படி உடனே இறங்கிச்சு பார்த்தீங்களா? எப்படி மழை இறங்கிச்சு. சாரலாவது விழுகிட்டு என்ன செய்ய, பெரிய மழையாவது பார்க்கல. ஒரு சாரை விழுந்தாலும் வாசம் வெளிச்சமாக இருக்குதா, லைட்டாக விழுகுதுங்க. அப்போ தான். ஏய் பண்ண மரம் மகனே என்னடா பண்ணுறா, இறங்குடா இறங்குடா. ஏ அத்தை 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 பயப்படுற. நேற்று அளவுக்கு மேட்ச் இன்னைக்கு இல்லைங்க. கொஞ்சம் இன்றைக்கி மேட்சால் கம்மி தான். இன்றைக்கி என்னன்னு தெரில, தண்ணி குடிக்காதனால வயிறு நிறையா தெரில. போய் பார்ப்போம் தண்ணியாவது குடிக்கிறாங்களாண்டு. நல்லா ஓடி பிடிச்சி அத்தை ஓகே அத்தை அத்தை அந்த மாதிரி இருக்கா. ஐயே உங்கள் விழுந்துடாத. ஏன் யாத்தே வாங்க ஓடியா. என்ன வகுறு நிறைஞ்சிச்சா? நீங்களா பெரிய அடுக்கில் வகுறு எதுவும் புடைக்கலையே. நீ சின்னதுக்கு சின்ன வகுறாக இருக்கலாம், சீக்கிரம் வகுறு நிறைஞ்சிச்சு போல. இன்னும் மேய்ங்க ராசாத்திகளா, இன்னும் ஓடுற சொல்லி வைக்காதீங்க. கிடச்ச கேப்பில் டைம் இல்லை. மேய்ங்க வகுறு நொத்தவா கொஞ்சமாவது. என்ன அம்மனே, ஏன் அம்மனே, ஏனுங்க அம்மனே என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக விளாட்றீங்களா? மழை எங்கிட்டுமே இறங்கலை. இங்கிட்டு கொஞ்சம் நிற்கிது, இந்த எங்கிட்டு கொஞ்சம் நிற்கிது, தலைக்கு மேலே ஒன்று நிற்கிது. எல்லாம் நிற்க வேண்டியதாக அப்படித்தான். அவங்க பக்கமே இந்த மழை இல்லைங்க. சாரம் லைட்டாக இறங்குது. பாப்பா எப்படி இருக்குன்ட்டு. முடியாப்பா இல்லை ஒன்று சேரப்போம். நல்லா ஆர்வத்தில் மேய்ச்சிக்கிட்டியா பைபிள் ஏற்றி எந்திரிச்சு பார்த்தியா என்னடா ஒருத்தரை கூட காண கத்தி கொடியாடுறியா பைபிளில். வாடா விரும்பா டேய், பார்க்கத்தான் ஆள் பெருசாக தானே இருக்க, ஆனால் குளத்த மனசாக இருக்கான்டா பைபிளில். அங்கேருந்து கத்திரான், என்னடா ஒருத்தரை கூட காணாமட்டு. வாடா எங்கேயும் போகல. அதாங்க ஒரே மயான அமைதியாக இருக்குது. காற்றடிக்கல, தூரத்தை எந்த வெள்ளை அடிச்சும் யாருமே இல்லை. நேற்று நேரம் ஒரு ஊரே இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஆள் கூட நம்ம மட்டும் தான் இன்றைக்கி இருக்கோம். ஒரு காக்கா தான் பின்னாடி கத்திக்கிருக்கு, அதை விட பின்னாடி எதுவுமே இல்லை. குருவி காக்கா தான் கத்துது. அப்படியே அமையான அமைதியாக இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் மழை இறங்குனா புண்ணியமாக போகும். இந்த தெரியுதா மழை இறங்கிடுச்சுங்க. நைஸாக எவ்வளோ நேரம் நின்றுச்சு, அரை மணி நேரம் நின்றுச்சு. இப்போ தாங்க மழை இறங்கி கரெக்டாக நல்லா மழை இறங்கி ஊற்றிக்கிறங்க. இப்போ தாங்க மனசு இறங்கி வருது. ஆனால் அந்த பக்கம் தான், நமக்கு கிடையாது. எங்கிட்ட அங்கிட்டாவது பேயட்டும். பழுனே வாங்க அப்படியே தண்ணி குடிக்க போவோம். போப்போமா? ஏங்க இங்கிருந்து நம்ம ஸ்கைப்பாலோட மலையை காணுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலாம் மாறிடுச்சு. அப்படியே நீங்களே பாருங்கள், மலையை பொத்து விட்டுது. லைட்டாக தெரியுதா உங்களுக்கு? அது கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த உள்ளே இருக்குது மழை மறைச்சிச்சு, வருதா போதான்னு தெரில. அப்படியே பிடிச்சா நல்லா தான் இருக்கும். பார்ப்போம், ஒரே அடப்பாக தான் இருக்குது. பா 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 ஓடியா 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 தண்ணி குடிக்க போவோம்.
ஓடியா ஓடியா, சாரை வளர்ந்தாலும் சரி மழை வந்தாலும் சரி உங்களை தண்ணியை குடிக்க வச்சிடணும். முடியா வா நண்டே, தண்ணி குடிக்கிற வேலையை கூட்டு போ. நெத்து பறக்கலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. ஏய் நண்டே, ஏய் நடுத்தரு நண்டே, ஏய் நண்டே, ஏய் நண்டே, காது தான் பாரு. ஏ வர உன்னத்தான் நான் கூப்பிட்றேன். நண்டே எங்கே போகிற? அங்கே என்ன இருக்கு? தண்ணி குடிக்க போனா தண்ணி காலையிலும் குடிக்கல அரை குறை, இப்பயாவது குடிச்சிட்டு நம்ம பாட்டு பொழப்ப பார்த்து போமா. இங்கே பாரு முழுக்க பாரு, முழுக்க விட்டு போயிடும் பார்த்துக்க. சொன்னா கேளு நடுத்தரு நண்டே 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 பாரு, அப்படியே நடிக்கிறா பாரு, ஒன்றும் தெரியா பார்ப்போம் மாதிரி. ஆனால் பால் பார்க்க மாட்டோம் அப்புறாணி பண்ணுற வேலையில் வில்லத்தான மோசமான டேஞ்சர்ஸ் பண்ணோம். ஓடி போய் தண்ணியாக குடிக்க போங்க. தண்ணியாக குடிச்சிங்க அப்புறம் என்ன வயிறு நினச்சிடும். மழைக்கெல்லாம் பெஞ்சாலும் சாரம் விழுந்தாலும் சரி கொஞ்சம் சமாளிக்கலாம். பா பா தண்ணியாக குடிச்சிட்டு அப்படியே பையா அப்படின்னு நடந்து வாங்க. தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போகணும். பையன் எங்கிட்டு வந்துட்டாங்களே, அங்கிட்டு போனால் தண்ணியாக குடிச்சிருக்கலாம். உய் கச்சா தண்ணி பார்க்காம போங்க. எங்கிட்ட எது இருக்குன்னு பாரு. நேராக நிமிர்ந்து வாணிக்கு போகிறீங்க. தண்ணியாக குடிச்சிட்டு போங்க. மற்ற ஆடு தண்ணி குடிக்காமல் நடந்துக்கிட்டே தெரியும். ஓடியா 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 தண்ணியாக குடிச்சாச்சுப்பா. எங்கிட்ட பரவாயில்ல தண்ணியை குடிச்சாங்க. ஆனால் செம்பரியால் எந்த மழைக்கும் அசால்ட்டாக தாங்கி நிற்கும். நம்ம பையன் அப்படி கிடையாது. மழை பொழுதுல பறந்து ஓடி போயிடுவாங்க. நீங்கள் நேராக இந்த பக்கம் போயிடுவோம். ஏன்னா சாரம் விழுந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. இந்த மலை ஸ்கைப்பால் மலை எப்படி மறைஞ்சிச்சு, லைட்டாக விட்டுருச்சு பார்த்தீங்களா? ஆனால் அங்கிட்ட பக்கம் நல்லா பேஞ்சிக்கு வருது. ஆனால் அதை விட இங்கிட்ட ஒரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இங்கே பாருங்க அட்டப்பா வந்துக்கிருக்கு. இது கன்ஃபார்ம் வரலாங்க, அடித்து சொல்லலாம். அதனால் நம்ம சட்டு புட்டுன்னு ஒரு வெட்ட வழியை பார்த்து அங்கிட்டு போயிடணும். ஏற்கனவே ஆடுக பேர் ரொம்ப ஓடி போயிருக்கு. இதில் வேறு மழை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நனைய விட்டுருந்தோம். மொத்தமாக ஓடி போயிருக்கு. கடை எல்லாம் சப்புன்னு வற்றி போகும். அதுக்கு தான் பார்ப்போம். இல்லாட்டி நேரம் வீட்டுக்கு பற்றிக்கிட்டு மழை இருந்த அப்புறம் 5 மணி 6 மணி ஆனால் கூட பரவாயில்ல, திருப்பி பற்றிக்கு வந்துடுவோம். இல்லாட்டி பொட்டை வச்சு கூட சமாளிப்போம். ஓடு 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 பூச்சே, காற்று அடிச்சிச்சு. ஒரு நல்லா பழத்தா காற்று வீசிக்கிறது. நடங்க நடங்க, நனையாமல் போயிருக்க வீட்டுக்காவது. ஓடு மழை, ஓடு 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 ஓடு, ஓடியா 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 ஓடியா. ஏ பாவி பைலட் பாவி நட. அவாடுக்கு சாரை பிடிச்சுன்னா அப்புறம் நனைஞ்சவங்க வெட்டியா போயிரு. இவ்வளோ தூரம் வந்து போங்க, நனையாம வீட்டுக்காவது ஓடிடுங்க. ஓடு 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 கறி ஓடு ஓடு ஓடு. நல்லா காற்று வீசுகிறது. இன்று மதுரை மாவட்டத்து பள்ளி கல்லூரிகள்லாம் ஆஃப் டே லீவ் விட்டுருவோம். ஆடு மாடுகள்லாம் லீவ் கிடையாது. பாப்போம் மழை நல்லா இறங்கிடுச்சுங்க. இறங்கினா கண்டிப்பாக வரும். பா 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 சாரை விழுந்துருச்சு. ஓடியா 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 ஓடி. முத்தலங்க ஏத்த ஏத்த ஓட்டத்தை பாரு. எதுக்கு இப்படி ரேஸ் வச்சு பாருங்க? அங்கே என்ன இருக்குது? நெத்துக்கிட்டு விழுந்துருச்சு காத்தடிச்சுனே. இன்னும் பழைய ஞாபகம் உங்களுக்கு போகலை வாய் வலைக்கு. என்ன விதத்தில் ஓடிடுறாங்க. பா பா வாங்க, அப்படி வந்தால் ஒன்று சேர்க்க முடியும். ஓடி எங்கே வர நெத்து இருக்கு? ஏ யாத்தே நிறைய நெத்து இருக்கு. அக்னி ஏ சப்பானு ஓடியா ஓடியா மைக் செட் மாயக்கா ஓடியா ஓடியா ஓடியா. நெத்த பாரு எப்படி நெத்து கிடக்க ஒரு நெத்து விழுந்து கிடக்க. ஏ யாத்தே எப்படி நெத்துன்னு பாருங்க. இது ஆடி காற்று அடிச்சு கிளைக்குது. இந்த பக்கம் வந்த மழையை காண என்னடா ஆச்சுன்னு தெரியல. வெயில் அடிச்சுக்கிட்டு ஒரு ஸ்கைப்பால் ஊரில் நல்லா இங்கிட்டு ஒரு மழை இறங்குது பாருங்க. கரெக்டாக நம்ம ஊருக்கு கரையை தாண்டி அங்கிட்ட பக்கம் இறக்கி இருக்குங்க. இது வந்தால் தான் நம்ம கொண்டு என்ன அம்மனி எக்க போட்டுக்கிருக்க. ஓடியா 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 கிளம்போம் ஓடியா. யாரா கடைசியில் வந்தது? சென்னக்குட்டி நம்ம கண்ணுமை மட்டும்தான். ஓடியாப்பா. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறது கிடையாது. வீட்டுக்கு போய் பசங்களை நிப்பாட்டணும், அதான் ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
போய் நிப்பாட்டி அடுத்து பார்ப்போம். மழை ரெண்டு முன்னாடி திருப்பி பற்றிக்கிருப்போம். இருந்தாலும் என்ன செய்ய, நனைஞ்சா ரொம்ப இதாக போவாங்க, வீட்டு கொட்டமாக நனைஞ்சு போவோம். அதுக்கு தான் நனையாமல் போட்டு போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, லைக்கை தட்டி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்குவா. பாப்பா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து பார்க்குறேன். ரைட்டா, டாட்டா பாய். இவங்களை போய் மொதல் வீட்டுக்கு சேர்க்கணும். பார்த்து ஊமச்சி ரசிகர் மன்றம் சீக்கிரம் நட. என்ன அண்ணன் நட போட்டுக்கிருக்க? மற்ற நேரத்தில் ஓடுவேன், இப்போல்லாம் ஓட மாட்டேன்ற. போய் கோட்டத்திலேயாவது போய் நில்லுங்க, அதான் உங்களுக்கு சேஃப்டி. நில்லுங்க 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 நில்லுங்கடா. மழை அந்த பக்கம் ஒன்றும் இல்லை, இதான் என்னன்னு தெரில. காற்று அடிச்சுட்டாங்க இருக்குது, சுற்றி சுற்றி மழை பெய்யுதுங்க. நமக்கு மட்டும் வெட்ட வழியில் ஒன்றுமே இல்லாமல் தாங்க இருக்குது. அங்கிட்ட ஒரு பக்கம் மழை பெய்யுதுங்க. இருங்கடா இருங்கடா போடா. இந்த இதில் நிப்பாட்டலாம், மழைக்கு வந்தாலும் விட. ஆனால் இவங்க நிற்க மாட்டாங்களே, உள்ள பேப்பராக இருக்குது, நாய் இருக்குது, அதான் பயம் இல்லை. இல்லாட்டி நின்றுவாங்க. பாப்பா இல்லாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். நான் குட்டியம்மா எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? கரடி உள்ளே இறங்கிருமா இல்லையா? யார் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம்? டக்கு டக்குன்னு ஓடு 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 உள்ளே ஓடு உள்ளே ஓடு. நில்லுங்க, ஜஸ்ட் மட்டும் அப்படியே நின்றுங்க, பேசாமல் நில்லுங்க. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சுங்க அடிச்சிருச்சுங்க. பரவாயில்ல, கொஞ்சமாக வருது வருது. கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லா தான் இருக்கும். பரவாயில்ல. காற்று தாங்க பலமாக அடிக்க தவிர என்ன மழை தூரம் அவ்வளோ இல்லை. காற்று தான் இங்கிட்ட அங்கிட்டு மாற்றி மாற்றி அடிக்குது. அடிச்சிருச்சுங்க அடிச்சிருச்சுங்க. மேட்டுக்காடு பக்கம் அந்த பக்கம் நல்லா மழை பெய்யுதுங்க. உங்களுக்கு தெரியுதா? இப்போதாங்க வருது மழை. இந்த வருதுங்க அடப்பா, தெரியுதா? அங்கிட்டு இருந்து வருதுங்க. மேட்டுக்காடுலாங்க சரியான மழை. பாடி ஆத்தா சரியான மழை பிடிச்சி ஊற்றிக்கிருக்கு. நம்ம கூட அந்த அளவுக்கு இல்லை. இந்த வருதாங்க பியூர் ஒயிட்டாக தெரியுதா? அப்படி வரணும், அப்படி வந்தால் தான் நல்லா மழை.